Om Namah Shivaya.
Dear viewer, please subscribe to my channel, press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
திருவாசகம் திருவெம்பாவை பாடல் 5.
Mall அறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போல் அறிவோம் என்று உள்ள பொக்கங்களை பேசும் பால் ஊறு தேன் வாய்ப்படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவு அறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளிக் கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் விடினும் உணராய் உணராய் காண் ஏலக்குழலி பரிசு ஏல் ஓர் எம்பாவாய்.
பொழிப்புரை. திருமால் அறிய முடியாத, பிரமன் காண முடியாத அண்ணாமலையை நாம் அறியக்கூடும் என்று உனக்கு தெரிந்துள்ள பொய்களையே பேசுகின்ற, பால் சுரக்கின்ற, தேன் போல இனிக்கும் வாயினையுடைய வஞ்சகி, வாயிற்கதவை திறப்பாயாக. இந்நிலவுலகினரும் வானுலகினரும் பிற உலகினரும் அறிவதற்கு அருமையானவனது அழகையும், நம்மை அடிமை கொண்டருளி குற்றத்தை நீக்கிச் சீராட்டும் பெருங்குணத்தையும் வியந்து பாடிச் சிவனே சிவனே என்று முறையிடினும் அறியாய், துயில் நீங்காது இருக்கிறாய். இதுதானோ மயிர்ச்சாந்தணிந்த கூந்தலையுடைய உனது தன்மை?
Meaning, O you maiden, you speak sweet words as if your mouth oozes with honey and milk. You lie by saying that we can understand our Lord, who was beyond reach by Vishnu and Brahma. Come and open your door. We are singing the praises of our Lord, whose form is beyond the understanding of those on this earth and heaven. We are singing the method by which he redeems us, and we shout his name, Sivan. But you, who have perfumed hair, do not hear us. Wake up, and come, and join us.